திமுக அரசை கண்டிச்சு அஇஅதிமுக மாணவரணி பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கும் மாணவர்கள் தொலைநோக்கு பார்வையோட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எடப்பாடியாக இந்த திட்டத்தை தொடர்ந்து கையிலெடுத்து எங்க ஆட்சியில பத்து வருஷியில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தோராயிரம் குடும்பத்துக்கு ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கோடி செலவுல அத்தனை ஏழை எளிய அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளி அப்புறம் கல்லூரிகள் மாணவர்கள் முதல் கட்டதாரிகள் பாலிடெக்னிக் படிக்கிறவங்க அத்தனை பேருக்கு லேப்டாப் கொடுத்திருக்கோம் இது ஒரு மாபெரும் திட்டம் இதுல அவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க இதுல எத்தனையோ பேர் சோசியல் மீடியால நம்மளே டிவியில பாக்குறோம் இதுல எவ்வளவு இருக்காங்க திமுக அரசு நாளே முக்கால் வருஷம் ஆச்சு இன்னைக்கு வரைக்கும் பத்தி வாயே திறக்கல இந்த மூணு மாசத்துல முடி போகுது ஆச்சு இன்னைக்கு வந்து லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்றாங்க சரி எலெக்ஷன் வருது நீங்க ஓட்டுக்காக சொல்றீங்கன்னா உலக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் சரி ஏதோ ஒண்ணு அதையாவது ஒழுங்கா குடுக்குறீங்களா இல்ல என்ன பண்றீங்க கடைசி ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறேங்கிறீங்க ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தாராளமா கொடுங்க நாங்க வேண்டாம்னு சொல்ல அவங்க பாவம் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லயே காசு செலவு பண்ணி லேப்டாப்பும் வாங்கிருப்பாங்க சரி அடிஷனல் லேப்டாப்பா இருந்துட்டு போட்டோம் ஆனா பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கிற ஸ்டூடண்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா தான் அவன் இருந்து படிச்சு லேப்டாப் பயன்படுத்தி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் தேர்ட் இயர் அத தொடர்ந்து யூஸ் பண்ணி சாப்ட்வேரா இருக்கும் அவங்க தேவையான டூல்ஸ் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒரு மேல வாங்குறதுக்கு அது உபயோகமா இருக்கும் அம்மா இருக்கும்போது புரட்சியில தமிழர் எடப்பாடியா இருக்கும்போது பதினொன்னு பன்னெண்டு மாணவர்கள் கொடுத்தாங்க அவங்களுக்கு ஓட்டே கிடையாது

அதுக்கப்புறம் வந்து என்னென்ன துறைகள் சார்ந்த யாருக்குங்க அந்த கிளாரிட்டியில தெளிவுப்படுத்தல இத வன்மையாக கண்டிக்கிறோம் அஇஅதிமுக மாணவரணி எல்லா மாணவர்களும் முக்கியம் திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவர் பார்த்தா ஒரு ஒத்துன்னு பார்ப்பாங்க அண்ணா திமுக அப்படி பார்க்காது ஏன்னா எங்க கட்சி தான் மடிக்கணினி கொடுத்தது சைக்கிள் கொடுத்தது இவங்க வீட்டுக்கு இத்தனை பிரச்சனை பண்ணப்ப அதுக்கு ஒரு சொல்யூஷன் ஏழை சதவிதான் கொடுத்தது எடப்பாடியார் தான் சொல்யூஷனை மட்டுமே கொடுத்துட்ருக்கற கட்சி அண்ணா திமுக ப்ராப்ளமா பேசி அரசியல் மட்டுமே பண்ணிட்டு இருக்க கட்சி திமுக இதை வன்மையாக கண்டிச்சு உடனடியா நீங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லேப்டாப் கொடுக்கணும் அது என்ன நீங்க டிசம்பர் பத்தொன்பது குடுக்குறேன் நீங்க டிசம்பர் பத்தொன்பது குடுத்துட்டிக்கலாம் நாளான்னைக்கு இப்ப அன்பள் மகேஷன் என்னங்கிறாரு அப்புறமாங்க ஜனவரியில குடுப்பாரு முதல்வர் ஏன்ப்பா எப்பப்பா குடுப்பீங்க ஜனவரியில கொடுக்க ஆரம்பிச்சு பிப்ரவரி லெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்தா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன் ஒரு மாதத்துல நீங்க குடுத்துருவீங்களா பத்து லட்சம் பேருக்கு குடோன்ல இருக்குன்னா லேப்டாப் எடுத்து கொடுக்க வேண்டியதுதானே குடோன் குடோவுன் வந்துருச்சுன்னு எப்போ நியூஸ் வந்தது அன்பள் நாலு வருஷமா நான் பத்து நியூஸா சொல்றாரு ஃபர்ஸ்ட் என்னன்னாரு இருபத்தி ரெண்டுல லேப்டாப் பதினோரு லட்சம் முடியாது அஞ்சு லட்சம் குடுக்கலாம்னாரு அப்புறம் என்ன அஞ்சு லட்சம் இல்லனாரு அப்புறம் டேபா லேப்டாப் பண்ணி பண்ணிக்கிறோம் அப்புறம் டிஃபிகல் இருக்கு அதுக்கப்புறம் மறுபடி கொடுக்க போறோம் அப்புறம் அவைலபிலிட்டி இல்லனாரு அதுக்கப்புறம் நிதி சும்பினாரு நான் என்ன கேக்குறேன்னா உங்களுக்கு என்ன நிதி சுமை ரெண்டாயிரம் கோடிக்கு கருணாநிதி பேர்ல கலையரங்கம் லைப்ரரி அது இதுன்னு கட்டுறது உங்களுக்கு நிதி இருக்கு அப்ப ஆயிரம் கோடிக்கு உங்களால வந்து வருஷத்துக்கு ஆயிரம் கோடி இருந்தா எல்லாரும் அதிமுக ஆட்சியில் அஞ்சு லட்சத்துல இருந்து ஆறு லட்சம் ஏழு லட்சம் லேப்டாப் ஒவ்வொரு வருஷம் கொடுத்து தொள்ளாயிரத்தி கோடி ஒதுக்கணும் ஒதுக்கி ஏழை எளிய மாணவர்கள் கொடுத்தோம் அனில் மகேஷ் பையன்கோ குழந்தைக்கோ பேருக்கோதிநெருந்தைக்கோப்டாப் அரசு பள்ளியில பள்ளியில் இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கிறவங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் அப்பா ரூபாய் அம்மா ஐம்பதாயிரம் ஒரு குடும்ப சம்பாரிச்சாலே இன்னைக்கு யாரும் பள்ளியில படிக்கிறது இல்ல நிறைய பேர் வெளியில பிரைவேட் ஸ்கூல் போறாங்க அப்ப அரசு பள்ளியில படிக்கிறவங்க குடிசையில் இருக்கிறவங்க ஏழை மக்கள் ரொம்ப சிரமப்படுறவங்க அவங்களுக்கு போய் பயனடையணும் அடையணும் இந்த திட்டத்தை

எதுலயுமே இல்ல ஒரு சிக்கல் லேப்டாப்ல மட்டும் எப்படி வரும் அப்படின்னா உங்களுக்கு அடிப்படை அறிவு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் காரணம் தனி மனித தாக்கலுக்கு போல கோபமா இருக்கு உங்களால உங்களை இந்த ஒரு சின்ன தனியார் நிறுவனம் இந்த ஒப்பந்தத்தை சரி பண்ணி பண்ண முடியலாம் ஆட்சியில வெளியே போங்க எங்க எடப்பாடி ஆட்சி நடத்துவாரு எங்க மாணவருக்கு எல்லாம் கொடுப்பாரு நாங்க பாத்துக்கிறோம் காரணம் ஆயிரம் சொல்லாங்க ஓ வீட்டுக்கு போறீங்கன்னா பசங்க எல்லாம் காலையில அம்மா கடைக்கு போலவான்னு கேட்டா அம்மா இல்லமா டயர்டா இருப்பாங்க ஞாயிற்றுக்கிழமை பையன் வந்து கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டு போனா ஓடிவான் அந்த மாதிரி நமக்கு என்ன வேணுமோ அந்த ப்ரயாரிட்டி அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்க இவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிக்கிறாங்க